அனைவருக்கும் வணக்கம். ஓபிஎஸ் இருந்தாலுமே நாங்கள் தோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறோம். ஓபிஎஸ் இல்லாதனால தான் நாங்கள் வந்து தோல்வி சந்திச்சிருக்கிறோம்லாம் கிடையாது. அவர் இருக்கும்போது நாங்கள் தோல்வி வந்து சந்திச்சிருக்கிறோம். 2021 சட்டசபை தேர்தலில் அவர் தான் கூட இருந்தார். அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கிறோம்ல, அவர் போனதுனாலலாம் நாங்கள் வந்து தோல்வியை வந்து சந்திக்கலை அப்படின்னு வந்து சரியான ஒரு முட்டு கொடுத்துருக்காரு RB Udhayakumar. அவர் கடந்த சில நாட்களாக வந்து செய்தியாளர் சந்திப்புலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி முட்டு கொடுக்க முடியுமோ சரியான அளவில் முட்டு கொடுத்துட்டு தான் அவர் இருக்கிறாரு. செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, இடைத்தேர்தலில் வந்து தோத்துட்டீங்க ஈரோடு கிழக்கில், 2024 பாராளுமன்ற தேர்தலுமே நீங்கள் வந்து தோத்துட்டீங்க, இப்படி தொடர் தோல்விகளை வந்து நீங்கள் சந்திக்கிறது காரணம் யார்? ஓபிஎஸ் வந்து வெளியில் வந்ததுனால தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு RB Udhayakumar வந்து ஒரு நியாயமான பதிலை சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவர் வந்து எந்த அளவுக்கு பூசி முழுக முடியுமோ பூசி முழுகிறாரு. நாங்கள் 2021 சட்டசபை தேர்தலை சந்தித்தோம், அப்பவும் ஓபிஎஸ் எங்கள் கூட தான் இருந்தார். அப்படி இருந்து நாங்கள் வந்து தோல்வி தானே சந்தித்தோம், அவர் இல்லாதனாலலாம் நாங்கள் வந்து தோல்வி ஒன்றும் சந்திக்கலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு விஷயத்தை வந்து RB Udhayakumar சொல்றதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக மறந்துட்டார். 2021 வந்து ஐயா ஓபிஎஸ் வந்து கூட இருந்தாலுமே அன்னைக்கு தோல்வி சந்திக்கிறது அது வந்து 100% உண்மைங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த தென் மாவட்டங்களில் வந்து முழுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமி பகைச்சிட்டார். அது வந்து உதயகுமார் வந்து சொல்லலை. இது பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து உள்ளே இழுக்கணும், கூட்டணியில் வச்சுக்கிறணும், அப்போ தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். சேலத்திலே நம்ம நின்று ஜெயிக்கிறதா இருந்தாலுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தயவு வேணும் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக இருந்தார். அந்த அவங்கள வந்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்கு மிக முக்கியமாக நம்ம செய்து கொடுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த 10.5% இடஒதுக்கீடு வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து கேட்டாங்க. அந்த வன்னியர்களுக்கு வந்து 10.5% வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணிட்டாரு, நம்ம தென் மாவட்ட மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டால் நம்ம ஜெயிச்சிடலாம், முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற கனவுல ஒரு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்துட்டார். அன்னைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து உச்சநீதிமன்றம் போச்சுன்னா நிற்காது, தள்ளுபடி ஆயிரும், அவங்களுக்கும் வந்து பயன் இல்லாமல் போயிடும், இது வந்து தேவையில்லாத வேலை. தென் மாவட்டங்களில் வந்து மக்களெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, நம்ம மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க கூடும், அதனால் வந்து இதை நீங்கள் கைவிடுங்க, நம்ம வந்து சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தி நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கேட்கணும் இல்லையா, நான் தான் முதலமைச்சர், நான் வந்து எது வேணாலும் நான் பார்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவுடைய பேச்சை வந்து நிராகரிக்கார். தேர்தல் வந்து நடக்குது. தேர்தல் நடந்தால் என்ன ஆகும்? தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக அந்த 10.5% நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ஜாதிகள் வந்து அதில் இணைஞ்சிருக்கு அந்த இடஒதுக்கீட்டில். இவர் கூசாமல் கொள்ளாமல் 10.5% பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டான்னு சொல்லி கொடுத்துட்றாரு. தென் மாவட்டம் வந்து முழுமையாக பாதிக்கப்படுது. இங்கே வந்து ஓட்டு கேட்க யாரும் போக முடியுமா? அதிமுகவுக்கு யாரும் ஓட்டு போடுவாங்களா? முக்குலத்தோர் வந்து மிக கடுமையாக வந்து இடஒதுக்கீட்டில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்துக்காக அந்த 10.5% வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்க, கொடுக்குறாங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் இருக்கிற அந்த முக்குலத்தோர் மற்றும் அந்த 100க்கும் மேற்பட்ட ஜாதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி கவனிக்கவே கிடையாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2021 சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய அளவில் தோல்வியை வந்து சந்திச்சது. ஆனால் இதையெல்லாம் வந்து RB Udhayakumar ஏன் சொல்ல மாட்டேங்காரு? ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சரியாக முட்டு கொடுக்காரு. ஆர்பி உதயகுமாருக்கு என்ன தெரியாதா தென் மாவட்டத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு? அவர் அதை பற்றி அதை வந்து ஒரு அதை எடப்பாடி பழனிசாமி இப்படி செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு RB Udhayakumar எந்த இடத்துலையும் பேச மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ் கூட இருந்தாலும் நாங்கள் தோக்கதான் செஞ்சோம் அப்படிங்கிறத நியாயப்படுத்துறாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்ட மக்களை வந்து மிகப்பெரிய அளவில் இடஒதுக்கீடு பேரில் வந்து பழி வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அதை சொல்லவே மாட்டேங்கிறாரு. அப்படி தைரியமான ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து சொல்லியிருக்கணும்ல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் வந்து எடப்பாடி பழனிசாமி காதில் கேட்குறது மாதிரி இல்லை, செவிடங்காதில் சங்கு ஊதுற மாதிரி தான். நீங்கள் எது வாட்டில் பேசணுன்னாலும் பேசிட்டு போங்க, நான் ஜெயிக்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் என்ன எப்படின்னா, நம்ம வந்து இடஒதுக்கீடு கொடுத்து வன்னியர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் ஓட்டு போட்டுரும், அதுக்காக வந்து நம்ம முதலமைச்சர் ஆயிடலாங்கிற கனவுல கொடுத்தாரு. தென் மாவட்டத்து மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான ஆப்பை வச்சு விட்டாங்க. இதை வந்து RB Udhayakumar சொல்லவே மாட்டேங்கிறார் எந்த இடத்துலையும். ஓபிஎஸ் மேலே பழி போடுற குறியா இருக்கிற RB Udhayakumar Edappadi Palaniswami இதெல்லாம் செஞ்சிருக்காருங்க, இதனால தாங்க நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்ல தைரியம் இல்லாத ஆள். ஆனால் RB Udhayakumar என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஓபிஎஸ் போயிட்டாருன்னா அந்த இடத்த நம்ம கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார். இப்படி ஒரு அரசியல் நமக்கு தேவையா? ஒரு அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கம் ஒரு மக்களுக்காகவும் ஒரு மக்கள் நலன் சார்ந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து அரசாட்சியில் இருந்த இயக்கம், மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்த அந்த இயக்கம், இப்படி இயக்கத்தை வந்து இப்போ சீரழிச்சு போகுதே அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர்பி உதயகுமாரும் அதை யோசிக்கிற மாதிரியும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியும் யோசிக்கிற மாதிரி இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சுயநலமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. எல்லா இடங்கள்லையும் வந்து ஓபிஎஸ்ஸை குறை சொல்கிற RB Udhayakumar Edappadi பழனிசாமியை ஏன் குறை சொல்லலை அப்படிங்கிறத தொண்டர்கள் கேட்குறாங்க. இதற்கு ஆர்பி உதயகுமாருடைய பதில் என்ன, அதை கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.